வணக்கம், இது உங்கள் தமிழன் சேனல்ஸ். இன்றைய சிந்தனை தொடரில் நம்ம பார்க்கக்கூடியது மது, மாது, சூது. இந்த மது அப்படிங்கிறது மூணும் ஒவ்வொரு வகையான போதை. இப்போ மது அப்படிங்கிறது குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகக்கூடியதுக்கு பேர் மது பழக்கத்துக்கு அடிமை அப்படிம்பாங்க. மாது அப்படிங்கிறது தன்னுடைய மனைவியை தவிர மற்ற பெண்களுடன் தவறான உறவுகளை வைத்துக்கொண்டு மற்ற பெண்களுக்கு அடிமையாகிட்டான், விலை மாதுக்கு அடிமையாகிட்டான் அப்படிம்பாங்க இல்லையா, அதுக்கு பேர் தான் மாது பழக்கமுடையவன் அப்படிங்கிறது. மூணாவது சூது, தன்னுடைய பணத்தை வச்சு சூதாட்டம், சீட்லாட்டு, குதிரை ரேஸு இந்த மாதிரிலாம் விளையாடக்கூடியதுக்கு பேர் சூதாட்டம். ஸோ இந்த மூன்றும் ஒரு மனிதனுக்கு சேர்ந்துச்சுன்னா அந்த மனிதனுடைய வாழ்க்கை எப்படி நகரமாக மாறும், அவனுடைய வாழ்க்கை நரகம். அந்த நரகத்துக்கு மூணு பழக்கமும் உள்ளவன் தள்ளப்படுகிறான். எப்படி ஒரு மலைப்பாம்பினுடைய பிடியில் ஒரு மனிதன் சிக்கிக்கொண்டு தப்பிக்க முடியாமல் உயிரிழப்பானோ, அதே போல் அந்த மூணு பழக்க வழக்கத்திலும் ஒரு மனிதன் சிக்கிக்கொண்டால் அவன் அதிலிருந்து மீள்வது ரொம்ப கடினம். இப்போ மது அப்படிங்கிறது அவனுடைய சுய நினைவை கெடுக்கும் ஒன்று, ரெண்டாவது உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கும், அதுக்கப்புறம் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும். இது மது போதைக்கு அடிமையானது ஒன்று. மாதுங்கிறது தன்னுடைய சொத்து, சொந்த பந்தங்கள் எல்லாத்தையும் இழந்து நடுத்தருக்கு வரக்கூடிய பழக்கத்தை கொடுக்கக்கூடியது மாது பழக்கம் முடியும், விலை மாதுக்கு அடிமையானவன். சூதாட்டம் அப்படிங்கிறது கண்ணில் கிடக்கிறது, கையில் அம்புறது எல்லாத்தையும் வச்சு விளையாடக்கூடியவன். பொண்ணு, பொருள், தங்கம், மனைவியினுடைய தாலியை வச்சு விளாண்ட சூதாட்டக்காரர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. மனைவியவே வச்சு விளாண்ட சூதாட்டக்காரர்கள்லாம் எத்தனையோ பேர் இருக்காங்கிறது நம்ம கதைகளில் படிச்சிருக்கிறோம். இப்போ இந்த முன்னால் ஒரு இதெல்லாம் இந்த பழக்கம்லாம் இப்போ தான் லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு அப்படின்னா கிடையாது. மன்னர்கள் வாழ்ந்த காலத்திலேருந்தே இது இருக்குது. ஆனால் அப்போது இந்த அளவுக்கு மறைமுகமாக இருக்கும். இப்போ அந்த பழக்கங்கள்லாம் எங்கே இருக்குன்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியவே செய்யாது. ஒரு 25-30 ஆண்டுகளுக்கு முன்னாலெல்லாம் தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு டெக்னாலஜிஸ் வளரல. இப்போ நம்ம எல்லாருமே கையில் ஒரு அரக்கனை கையில் வச்சுருக்கிறோம். அரக்கன் அப்படிங்கிறத நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். மொபைல் ஃபோன். இப்போது மொபைல் ஃபோனில் பார்த்திங்கன்னா போதை ஊசி, போதை மாத்திரை, கஞ்சா என்ன வேணாலும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது ஆன்லைன் மூலமாக ஆர்டர் போட்டோம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம செய்திகள் மூலமாக நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி பெண்களுடன் தொடர்பு கொள்வதுக்கு சேட்டிங், டேட்டிங் அப்படின்லாம் வைக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி அது ஒரு ஆப்பெல்லாம் கொண்டு வந்துட்டாப்புல. அதுக்கப்புறம் ரம்மி, சீட்லாட்டுக்கு ரம்மி, எத்தனையோ இந்த ரம்மி விளையாட்டில் விளாண்டு பெரிய பெரிய படித்த அதிகாரிகள் நிறைய நம்ம நியூஸ்லலாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் பணத்தை இழந்து சூசைட் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்துருச்சு. இப்போ கையில் வச்சுருக்கக்கூடிய அரக்கனே நம்மளை சுற்றி நம்மளை அதில் பாதாளத்தில் தள்ளக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி நம்ம டெக்னாலஜிஸ் வளர்ந்துருக்கு. டெக்னாலஜிஸ் எவ்வளோ தான் நல்ல வழிகளை காட்டினா கூட அதுக்கான அழிவுகளையும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. இதிலேருந்து நம்ம மீள்வது எப்படின்னா நம்மளுடைய சுய ஒழுக்கமும் சுய கட்டுப்பாடும் இருந்தால் மட்டும்தான் இதிலிருந்து நம்ம மீள முடியும். இந்த வடிவேல் சொல்லுவான் இல்லையா, அப்பா காலையில் வெளியே போயிட்டு வீட்டுக்கு வர்றது கூட போதுமானா சாமி, பல சோதனைகளை சந்திக்க வேண்டியது இருக்குமா இல்லையா. அதே மாதிரி இந்த காலத்தில் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து கொண்டு போகிறது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில் நம்மளுடைய சுய ஒழுக்கமும் சுய கட்டுப்பாடும் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து வாழ முடியும். இப்போ எம்ஆர் ராதா ரத்த கண்ணீர் படத்தில் வந்து மிக அருமையாக எடுத்திருப்பார். ஒரு 60-70 ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் ஒரு வெளிநாட்டிலேருந்து வந்திருப்பார். வந்து இங்கே அவருக்கு மேரேஜ் ஆயிரும், ஒரு தாசிக்கு அடிமையாயிருவார். அதில் மது பழக்கம், மாது, சூது எல்லாம் வந்து கடைசியில் சொத்து பத்தெல்லாம் எல்லாத்தையும் இழந்துட்டு கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா நடுத்தரில் வந்து பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்து வந்துடுவார். அவர் கடைசியில் ஒரு வசனம் சொல்லுவார், நான் வந்து எல்லாருக்கும் இது ஒரு முன் உதாரணமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 60-70 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த மூணு பழக்கத்துக்கும் ஒருத்தன் அடிமையானான்னா அவனுடைய நிலைமை எப்படி இருக்கும்னு சொல்லி ரொம்ப சிறப்பாக அந்த படத்தில் வந்து எம்ஆர் ராதா வந்து ரொம்ப அருமையாக நடிச்சிருப்பார். அந்த படம் பயங்கரமான ஹிட்டு. அதே மாதிரி நீங்கள் நிறையா சந்திரபாபா இருக்கலாம், மைக்கேல் ஜாக்சன் எவ்வளோ போதைக்கு அடிமையானாருங்கிறது தெரியும். நிறைய அந்த மாதிரி பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் வந்து பழக்க வழக்கம் நல்லா சம்பாதிச்சிருப்பாங்க, நல்லா வாழ்க்கையில் சாதிச்சிருப்பாங்க. கடைசியில் பார்த்திங்கன்னா அந்த தவறான பழக்க வழக்கத்துக்கு அடிமையாகி தங்களுடைய வாழ்க்கையை வந்து சீரழிச்சிருப்பாங்க. இப்போ நம்ம ஒரு நாட்டோட அரசர், அந்த நாட்டோட அரசர் வந்து பயங்கர செல்வந்தர், செல்வாக்குடையவர். அந்த நாடும் வந்து பயங்கர செழிப்போடு வச்சுருக்காரு. அந்த நாட்டில் பசி, பஞ்சம், பட்டினி எதுவுமே கிடையாது. அந்த நாடு வந்து ஒரு பெரிய வல்லரசான நாடு. தான் மட்டும் வல்லரசாக இல்லை, அந்த நாட்டையும் வல்லரசாக வச்சுருக்கக்கூடிய ஒரு அரசர். இது மற்ற நாட்டோட அரசனெல்லாம் வந்து வறுமை, பசி, பஞ்சம், பட்டினிலாம் மற்ற சுற்றி உள்ள அண்டை நாடுகளெல்லாம் வந்து இருக்குது. அப்போ அந்த நாட்டோட அரசர்கள்லாம் என்ன செய்கிறாங்க, இந்த அரசரை கூப்பிட்டு நம்ம வந்து எல்லாமே டிஸ்கஸ் பண்ணணும், ஒரு ஆலோசனை கூட்டம் போடணும், அவர்கிட்ட எப்படி அவர் நாடு செழிப்பாக இருக்குன்னு சொல்லி விசாரிப்புன்னு சொல்லி அவரை கேட்கறதுக்காக மற்ற அரசர்கள்லாம் இவர்கிட்ட வந்து கூப்பிட்றாங்க. இவர் அவங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு அந்த கூட்டத்தில் போய் கலந்துக்கிறாரு. அந்த கூட்டம் ஒரு 10 நாள் நடக்குது. முதல்ல அவருடைய முதல் நாள் வந்து அவருடைய உரைகள்லாம் வந்து ஆலோசனைகள்லாம் சொல்கிறாரு. அன்றைக்கி ஈவினிங் வந்து நிகழ்ச்சி நடக்கு. நிகழ்ச்சியில் வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மீட்டிங்லாம் வச்சாங்கன்னா பார்ட்டி வைப்பாங்க இல்லையா, காக்டெயில் பார்ட்டி அப்படிம்பாங்க, ட்ரிங்க்ஸ் பார்ட்டி அப்படிம்பாங்க, அது ஒரு பக்கம் நடக்குது. அதுக்கப்புறம் கேப்ரே டான்ஸ், நியூ டான்ஸ் அப்படிம்பாங்க. இந்த தாய்லாந்துலலாம் நிறைய ஃபேமஸான டான்ஸுகள்லாம் நடக்கும். இது கேப்ரே டான்ஸ் அப்படிம்பாங்க. அது வந்து அழகிகள்லாம் வந்து ஆடை இல்லாமல் ஆடக்கூடிய ஒரு டான்ஸ் எல்லாம் நடக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு டான்ஸ் நடக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் சூதாட்டங்கள்லாம் நடக்குது. இப்போ இந்த மூணும் நடந்துக்கிட்டு இருக்குது. இவர் அரசர் வந்து அதை பார்க்க, இந்த அரசர் வந்து பார்க்க வர்றாரு, மற்ற அரசர்கள் இவர் கூப்பிட்டு வராங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்காரு. இவருக்கு இந்த அரசருக்கு வந்து எந்த பழக்கமும் கிடையாது. ரொம்ப தூய்மையாக இருந்ததுனால அந்த நாட்டை வந்து ரொம்ப செல்வ செழிப்போடு கொண்டு போனார். இந்த அரசர்கள்ட்ட எதுன்னு கேட்காரு. ஐயா, எங்கள் நாட்டோட இது கலாச்சாரங்கள் அப்படின்னு சொல்லி இந்த அரசர்கள் வந்து இவர்கிட்ட சொல்கிறாங்க. ஏன்னா எதிரி வந்து எப்போவுமே ஒரு சூழ்ச்சியை கடைபிடிப்பானுங்க, எப்படி கவுத்தி விடலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. அப்போ இந்த அரசர்கிட்ட என்ன பழக்கம் இருக்காது, அடிமையாரான்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லி இவரை நோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த அரசர் வந்து மதுவை பார்த்துட்டு கண்டுக்கிடாமல் போயிடுறாரு, சூதாட்டத்தை பார்த்துட்டு கண்டுக்கிடாமல் போயிடுறாரு. அந்த அழகிகள் நடனம் அடையக்கூடியதை பார்த்தோன்னே இவருடைய கண் பார்வை வந்து அங்கே படுது. பட்டவுடனே சரி இவர் வந்து பெண்ணுக்கு அடிமையாயிருவார், இவர் ஈஸியாக கவுத்திடலான்னு சொல்லி மற்ற அரசர்கள்லாம் திட்டம் போடுறாங்க.
அப்புறம் அதே மாதிரி அவர் அந்த பெண்ணுக்கு நடமாடக்கூடிய பெண்ணுகளுக்கு வந்து அடிமையாயிடுறாரு. அடிமையாயின உடனே ரெண்டாவது நாள் 2 நாள் 3 நாளில் வந்து அந்த பெண்களோட அடிமையாகி பெண்ணு மாதுவுக்கு அடிமையாயிடுறாரு. அடிமையான உடனே மற்றவங்களாம் கூப்பிட்டு மற்றவங்களோட சகஜமாக பழக ஆரம்பிச்சிடுறாரு. இவருடைய கொள்கை கோட்பாட்டிலேருந்து வெளியே வந்துட்டு மற்றவங்களோட, ஏன்னா ஒன்றுக்கு அடிமையாயிருச்சுன்னா அப்படி பேரும்ல வந்துடுறாரு. அதுக்கப்புறம் பக்கத்தில் உள்ளவங்க மது அருந்துங்க, இன்னும் உடல் நலத்துக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னோன்னா மது அருந்துறாரு. மதுக்கு அடிமையாகிறாரு. முதல்ல மாதுக்கு அடிமையாகிறாரு, ரெண்டாவது மதுக்கு அடிமையாகிறாரு, மூன்றாவது அது என்னன்னு கேட்குறாரு, சூதாட்டங்கிறாங்க. அதனுடைய விளக்கம் என்னன்னு கேட்குறாரு. இந்த மாதிரி நம்ம பணம் எவ்வளோ வைக்கிறோமோ அந்த பணத்தை வச்சு விளாண்டா நம்மளுக்கு அது டபுளாக கொடுக்கும் அப்படிங்கிறாரு. இவர் ஒரு 100 தங்க நாணயங்களை வச்சு விளாட்றாரு. அந்த 100 200 கிடைக்கி, அந்த 200 வைக்கிறாரு, அது 400 கிடைக்கி. மறுபடியும் கொஞ்ச நேரம் கழித்து இவர் வைக்கிற பணமெல்லாம் போய்கிட்டே இருக்குது. கடைசியில் எல்லாத்தையுமே இழந்துக்கிட்டே இருக்கார். ஒன்று சூதாட்டத்தின் மூலமாக பணத்தை இழக்கிறாரு, இன்னொன்று அடுத்தாப்புல மாதுட்டை வந்து ஃபுல்லாக பணத்தை இழக்கிறாரு, மதுட்டை வந்து அடிமையாகிறார். மூணுக்கு அடிமையானோடனே அவர் நாட்டோட செல்வ செழிப்பு எல்லாத்தையும் இழந்து கடைசியில் மனுஷன் நடுத்தருவுக்கு வந்துடுறாப்புல. அப்போது மனிதனுடைய சந்தர்ப்பம் சூழ்நிலைகள் வந்து தன்னுடைய மனசை கட்டுப்பாடாக வைக்காமல் இருக்கிறனால தான் அந்த மாதிரி வரக்கூடியது ஒரு கதை. ஸோ இப்போ எந்த இதுக்கும் மனிதன் வந்து அவனுக்குத்தான் எல்லாம் அடிமையாக இருக்கணுமே தவிர எதையும் மனிதனை அடிமையாக்கி விடக்கூடாது. மதுவோ மாதுவோ சூதுவோ எதுவும் மனிதனை அடிமையாக்கி விடக்கூடாது. எந்த பழக்க வழக்கங்களாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் அது மனிதனுக்கு அப்பாற்பட்டதை, மனிதனுடைய அவனுக்கு அடிமையாக மட்டும் இருந்தால் மட்டும்தான் மனிதன் வந்து தன்னுடைய இதை இது பண்ண முடியும். ஸோ மனிதர்களே, இந்த 3 பழக்க வழக்கங்களிலிருந்து விடைபெற்று ஒரு நல்ல வாழ்க்கையை வாழணும்னா மது, மாது, சூது இது எதுக்கும் அடிமையாகாமல் நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற சிந்தனை தொடரும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.